அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாகவும் கல்வி சம்பந்தமாகவும் வெளிவரக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம சேனல்ல ப்ராப்பராக வித் ப்ரூஃபோட நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து நம்ம எல்லாரும் ஆர்வமாக உள்ள ஒரு வேலைவாய்ப்பு தான் இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளி வரக்கூடிய வேலைவாய்ப்பு. எம்ஏடபிள்யூஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா வெளிவரக்கூடிய வேலை வாய்ப்புகளில் எல்லாரும் அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஸ்டெப் எல்லா ஸ்டெப்பும் முடிஞ்ச பிறகு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு உண்டான வேலைகள் டிபார்ட்மெண்ட்ல வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து கூடிய விரைவில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமா வெளியான ஒரு அரசு ஆணையை பற்றி பார்க்கறது தான் இந்த வீடியோ. ஸோ முழுமையாக அந்த வீடியோவை பாருங்க. அது என்ன போட்டிருக்காங்க, என்ன பண்ண, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு காட்டுதான் இந்த வீடியோவுடைய மிக முக்கியமான பதிவு. இந்த ஜிஓ வந்து எப்போ வெளியாச்சு அப்படின்னா கடந்த மார்ச் மாதம் வெளியான ஜிஓ, மார்ச் நாலு அன்று வெளியானது. இந்த ஜிஓவுடைய எண், அரசாணை எண் என்ன அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. இந்த ஜிஓ வெளியிட்ட துறை என்ன அப்படின்னா municipal administration and water supply department. இந்த ஜிஓவுடைய மெயின் அப்டிராக்ட் என்ன அப்படின்னா விதிகள் தான். Tamil Nadu urban local bodies rules ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ண சொல்லக்கூடிய ஒரு இதுதான். இதுக்கு அவங்க வந்து ஒரு நாலு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஜிஓ வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஜிஓ எப்படி ஃப்ரேம் பண்றது, என்ன ஜிஓவில் என்ன போட்டிருக்கு, பழைய ஜிஓவில் என்ன போட்டிருக்கு, பழைய அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ன சொல்லுது, ஸோ பழைய அர்பன் லோக்கல் பாடிஸ் ரூல்ஸ் என்ன சொல்லுது, அது அப்புறம் எப்படி திரும்ப அதை அப்டேட் பண்ணி என்ன எப்போ ஆர்டர் போட்டாங்க அப்படின்னு இந்த ஜிஓ இருக்கு இல்லையா. இந்த ஜிஓவை எல்லா டிபார்ட்மெண்ட்டும், அதாவது எல்லா டிபார்ட்மெண்ட்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நகராட்சி மாநகராட்சி இருக்காங்க இல்லையா, அந்தந்த அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ள நகராட்சி மாநகராட்சியில் உள்ள கமிஷனருங்கெல்லாம் இந்த ஜிஓ வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த ஜிஓ என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஜிஓவை பேச பேஸா வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா பல போஸ்டுகளுடைய நேம் என்ன பண்றாங்கன்னா ஒரு திரும்ப சேஞ்ச் பண்றாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன சேஞ்ச் பண்றாங்க, எப்படி எப்படியெல்லாம் போஸ்ட் நேம் மாறுது அதான் பார்க்க போறேன் இப்ப. அதான் வந்து இங்க போட்டிருக்காங்க ரீ RE-DESIGNATION. அப்ப ஏற்கனவே உள்ள போஸ்ட் என்னது, அதை இப்ப மாத்தும் போது அதுக்கு என்ன போஸ்ட், அது என்ன போஸ்ட் நேமா மாறுது. அப்ப ஏற்கனவே உள்ள போஸ்ட்டை வந்து இப்ப நம்ம அதுக்கு வேற ஒரு பேர் வைக்கும்போது அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்டு அறிவிப்பை தான் இந்த ஜிஓவை வந்து பேஸா வச்சு வெளியிட்டிருக்காங்க.
ஸோ அந்த ஜிஓ வந்து பேஸாக வச்சு வெளியிட்டது தான் இப்போ நீங்கள் பார்க்குறது annexure. So annexure to G O number thirty two, Municipal Administration and Water Supply Department, dated four three twenty twenty five. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய த தமிழ்நாடு முனிசிபல் சர்வீஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா existing existing name of the post, ஏற்கனவே உள்ள போஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா post RE-DESIGNATED in this rules. பழைய போஸ்ட் என்ன நேம் இருக்குது, புதிய போஸ்ட் என்ன நேம் இருக்குது அப்படின்னு காட்டக்கூடியதான். அதில் ஃபஸ்ட்டு பாருங்க என்ன போட்டிருக்கு, ஜோனல் ஆஃபீஸர். அந்த போஸ்ட் இப்போ என்ன மாறுது அப்படின்னா assistant commissioner senior grade zone அப்படி மாறுது. ஸோ அதுக்கு பேரோட வந்து இருபத்தி ஆறு வைக்கிறாங்க. அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் ஜோன் இருந்த போஸ்ட் என்ன மாறுது அப்படின்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் கிரேடு ஒன்று ஜோனா மாறுது. அப்புறம் அதே மாதிரி உள்ள இன்னொரு போஸ்ட் என்ன மாறுது அப்படின்னா assistant commissioner grade two zone. அப்புறம் அதே நேமில் உள்ள இன்னொரு போஸ்ட் வந்து assistant commissioner grade three zone. அதாவது பழைய காலகட்டங்களில் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஜோன் அப்படிங்கிற போஸ்ட் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா grade one, grade two, grade three அப்படின்னு இப்போ வந்து சேஞ்ச் ஆகுது. அடுத்து என்னன்னா சென்னை சிட்டி முனிசிபலில் உள்ள அசிஸ்டன்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் போஸ்ட் வந்து சீனியர் ரெவன்யூ ஆஃபீஸராக வந்து சேஞ்ச் ஆகுது. அப்புறம் அதே வந்து சென்னை சிட்டி முனிசி சென்னை சிட்டியில் வந்து இருக்கக்கூடிய assistant account officer post senior account officer போஸ்ட்டாக வந்து உருமாறுது. அப்புறம் லா ஆஃபீஸர் வந்து லா ஆஃபீஸர் கிரேடு ஒன்னாகவும், கவுன்சில் செக்ரட்டரி போஸ்ட் வந்து கவுன்சில் செக்ரட்டரி கிரேடு ஒன்னாகவும், பிஆர்ஓ போஸ்ட் வந்து பிஆர்ஓ கிரேடு ஒன்னாகவும், அப்புறம் வந்து zonal officer, deputy city engineer, executive engineer, municipal engineer grade ஒன்று, இந்த எல்லா போஸ்ட்டும் காமனாக என்ன சொல்கிறாங்கன்னா இஏ மாற்றிடுறாங்க. அடுத்து assistant city engineer, deputy city engineer, அப்புறம் வந்து assistant executive engineer, municipal engineer grade two, இது எல்லா போஸ்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக மாற்றிடுறாங்க. இப்போ அதே மாதிரி அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் போஸ்ட்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிளானிங்கில் உள்ளதை சிட்டி பிளானர், அர்பன் பிளானர் என்ன பண்ணுறாங்க, மாற்றுறாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டை என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து மாற்றிட்டே வராங்க. இதை உங்கள் பார்வையை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் பொறுமையாக. எல்லா போஸ்ட்டும் இப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு வந்து ரீ இது பண்ணி வெளியிட்டுருக்காங்க. சரிங்களா? என்ன ரூல்ஸு, அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது நான் சொன்னேன் இல்லைங்களா? போஸ்ட் புதுசாக மாறும்போது அது அது அதுக்கு என்ன ரூல் வைப்பாங்க, இதெல்லாம் வந்து ரூல்ஸு.
ஸோ எத்தனை விங் இருக்குன்னு பாருங்கள். ஜென்ரல் இப்போ புதுசாக போடுறது ஜென்ரல் விங், அப்புறம் வந்து டிவிஷன் டூ வந்து லீகல் இன்ஜினியரிங் பாருங்கள். அது டிவிஷன் ஒன்று வந்து என்ன இருக்குது, chief engineer, superintending engineer, executive engineer, assistant executive engineer இருக்குது. டிவிஷன் டூ பார்த்தீங்க அப்படின்னா superintending engineer, executive engineer, assistant executive engineer. So அது தனியாக இருக்குது எலக்ட்ரிக்கலுக்கு. அதே மாதிரி டவுன் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில், அப்புறம் மெடிக்கல் பப்ளிக் ஹெல்த் சேன் சானிடேஷன் விங்கில், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக இன்ஜினியரிங், அதாவது நம்ம டிகிரி லெவலில், டிப்ளமோ லெவலில், அது நம்மளுடைய அசிஸ்டன்ட் லெவலில் எவ்வளோ போஸ்ட் இருக்குது, அது வந்து என்னென்ன மாதிரி மாறுது அப்படின்னு இப்போ டீட்டெயில் இதை வெளியிட்டிருக்காங்க இல்லையா? சரி, இதெல்லாம் எதுக்கு நீங்கள் எனக்கு காட்டுறீங்க, இதெல்லாம் இதெல்லாம் யார் கேட்டா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? இது எதுக்கு நம்ம காட்டுறோம்னா, நமக்கு மிக முக்கியமான ஒரு ரெண்டு போஸ்ட் நமக்கு இருக்குது. நம்ம எம்ஏடபிள்யூஎஸ் எக்ஸாமில் இப்போ நான் வெளில முடியா எக்ஸாமு, அந்த எக்ஸாமில் வரக்கூடிய அந்த எக்ஸாமில் உள்ள போஸ்ட்டில் ரெண்டு போஸ்டுடைய நேம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ மாற்றப்பட்டிருக்கு. அதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு போஸ்ட்டும் எப்படி வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க, அது என்ன தகுதி வேணும் அப்படின்னு அதுவும் இருக்குது இதில். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன அப்பாயின்மெண்ட்டு, அந்த போஸ்ட் என்ன, அதனுடைய அப்பாயின்மெண்ட்டு என்ன, எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, அது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வரதா, இல்லை வந்து ப்ரமோஷனில் வரதா, இல்லை வேறு வந்து ஒரு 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 போஸ்ட்டில் வந்து எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணால் அப்புறம் மாற முடியுமா, அது ஐஏஎஸ் லெவலில் உள்ள போஸ்ட்டா, இல்லை இந்த மாதிரி உள்ளதான் இந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் உள்ள இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் எக்ஸாமில் வந்து ஏதாவது ஒரு போஸ்ட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த பாருங்கள், இப்போ சிட்டி பிளானர்னு ஒரு போஸ்ட் இருக்குன்னா அது என்ன போடுறாங்க பாருங்க, by promotion from among the holders of the post of assistant city planner. அப்போ அசிஸ்டன்ட் சிட்டி பிளானராக ஜாயின் பண்ணால் அது அவங்களுக்கு ப்ரமோஷனில் இந்த போஸ்ட் வருவாங்க அப்படின்னு. ஸோ இதுதான். ஸோ அதுக்கு அதுக்கு என்ன தகுதி அப்படின்னா அவங்க வந்து அசிஸ்டன்ட் சிட்டி பிளானர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்போ சரி, அப்போ அசிஸ்டன்ட் சிட்டி பிளானருக்கு என்ன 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 தகுதி அப்படின்னா அவங்க வந்து recruitment by transfer from among the holders post of the A E. என்ன பண்ணுறாங்க, ஏழுன்னு என்ன பண்ணுறாங்க அவங்க, இது பார்க்கும்போது அவங்க உள்ளே வரலாங்கிறாங்க. அதுக்கு என்ன அதுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கணும், மஸ்ட்டு பாசஸ் பிளானிங்கு civil, இந்த மாதிரி ஒரு போஸ்ட் என்ன போஸ்ட்டு, அது எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு தெளிவாக அதை கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்களா? சரி. இந்த இது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது நீங்கள் நீங்கள் நெட்லேயே நீங்கள் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பெரிய விஷயமே இல்லை. நம்ம வந்து எம்ஏடபிள்யூஎஸ் உடைய அந்த ஒரு ஒரு ஜிஓ போட்டிருப்போம், சர்வீஸ் ஆக்டுன்னு. அதில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டும் எப்படிலாம் வருது அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதனால் அது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அதை அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டீட்டெயிலில் எல்லா போஸ்ட்டுக்குமே இருக்கும். இப்போ நம்ம எக்ஸாம் எழுதணும் இல்லைங்களா, இந்த diploma level post, B E level post, அது எல்லா போஸ்ட்டும். அது அது போக இப்போ அடுத்து காக்க வரும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த assistant, office assistant, typist, steno typist, இந்த மாதிரி நான் டெக்னிக்கல் போஸ்ட்டு கூட போட்டிருப்பாங்க. இப்போ இங்கே பாருங்களேன், சொல்கிறேன் எக்ஸாம்பிள் உங்களுக்கு. இப்போ பாருங்க, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டு. இது என்ன பண்ணுவாங்க, ஒன்று பை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் வச்சு போடணும். அப்படி இல்லைன்னா ஜேஇயாவோ ஜேஇயா அல்லது ஜேஇ ட்ரிபிள் இயா சென்னை சிட்டியில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா ஆனால் அவங்க ப்ரமோஷனில் வருவாங்க. இதுதான் ஓகேங்களா? அப்புறம் இருக்கா பாருங்க, provided that appointment to the post by direct recruitment and and by promotion shall be made the in the ratio three is to one. அப்போ டைரக்டாக எக்ஸாம் வச்சு வரவங்க நம்ம இப்போ எக்ஸாம் வந்து வந்திருப்பீங்க இல்லையா, அவங்க அவங்க என்ன இருக்கணும், must passes B degree in civil, mechanical, electrical அல்லது பிடெக் இருக்கணும். இந்த மாதிரி இதுதான் என்னுடைய ரூல்ஸ். அப்போ ஏஇக்கு இந்த மாதிரி, ஜேஇக்கு என்ன தகுதி, அப்போ ஆட்டோமொபைலுக்கு, அப்புறம் வந்து டிராஃப்ட்ஸ்மேனுக்கு, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு, ஸ்கில் அசிஸ்டன்ட் கிரேடு ஒன்றுக்கு, இந்த மாதிரி அந்த எக்ஸாமில் கேட்காத இது கூட இங்கே இருக்கும், டீட்டெயிலாக இருக்கும். இது ஃபுல்லாக அதுதான் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு உண்டான போஸ்ட்டு, அதனுடைய எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, அதனுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது தான் இது ஃபுல்லாக இருக்குது.
இப்போ நம்ம இல்லைங்களா, அந்த work inspector post, work inspector post இதெல்லாம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் போஸ்ட்டு, அப்புறம் ஜேஇ பிளானிங்கு, ஸ்டாஃப் நர்ஸு எல்லாமே. அதாவது நம்ம இன்ஜினியரிங் டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல் அப்படின்னு எல்லாமே உள்ள அடங்கியிருக்கு. அப்புறம் வந்து வந்து இதில் உள்ள டிஎம்ஏ, அப்புறம் வந்து சென்னை வாட்டர் போர்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் அதை என்ன பண்ணுறாங்க, பிரித்து போட்டிருக்காங்க. இதுதான் பழசு. இது வந்து மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எல்லா போஸ்ட்டுமே வரும். Engineering wing, public health wing, general wing. இதான் வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியது. ஆஃபீஸில் வருவாங்களே அட்மிஷனில், அந்த அதில் அந்த அட்மினில் டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி போஸ்ட்டு. இப்போ இது வந்து போஸ்ட். இதை நம்ம இன்ஜினியரிங்லாம் எல்லாமே வரும். நம்ம ஏஇ, ஜேஇ இதெல்லாம் வந்து அதில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ சரி சார், இதை இந்த இப்போ இதுக்கும் நம்ம எக்ஸாம் சம்மந்தம் அப்படின்னா, இது நம்ம இன்ஃபார்ம் பண்ண இதில் தான் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம எக்ஸாம் எழுதணும் இல்லையா, அப்போ அதில் உள்ள உள்ள ரெண்டு போஸ்ட்டு உள்ளே வந்து இது வந்து வருது. இது உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் இந்த இருக்கா ஏழு, ஓகேங்களா? அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கு, அப்புறம் வந்து டவுன் பிளானிங் இன்ஜி இன்ஸ்பெக்டர் ஜேஇ, அதில் ரெண்டு இருக்கும். அதாவது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் இருக்கு இல்லையா, அதுவும் டவுன் பிளானிங் ஆஃபீஸ் கிரேட். இது வந்து நம்ம டிப்ளமோ லெவலில், இது வந்து பிஇ லெவலில். இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கும் டவுன் பிளானிங் ஆஃபீஸ் கிரேட் டூ இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு போஸ்ட்டும் இப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த நேம் என்ன பண்ணிருக்காங்க மாற்றி, இப்போ இந்த இப்போ நேம் மாற்றி வெளியிட்டாங்க இல்லையா, அதில் இது ரெண்டும் உள்ள வருது. எது? இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கும் டவுன் பிளான் ஆஃபீஸ் கிரேட் என்ன பண்ணிருக்காங்க மாற்றிருக்காங்க. அதை நான் பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முனிசிபல் கார்பரேஷனில் இந்த இருக்கு பாருங்க, ஏஇ பிளானிங் சொல்லுவாங்க இல்லையா, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங். இந்த போஸ்ட் இப்போ எப்படி மாறுது அப்படின்னா பிளானிங் இன்ஸ்பெக்டர், அர்பன் பிளானிங் இன்ஸ்பெக்டராக வந்து மாறுது. எது? இந்த ஏஇ பிளானிங். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் மீண்டும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதா இருக்கு இல்லையா, ஏஇ பிளானிங்கில் பே பாருங்க முப்பத்தி ஏழு எழுநூறு ஒன்று முப்பத்தி எட்டு. இது இப்போ என்னவா மாறுது அப்படின்னா அது பே ஸ்கேல்லாம் மாறலை, அது அப்படியே தான் இருக்குது. போஸ்டிங் நேம் தானே அது மாறுது. ஏஇ பிளானிங்கிறது என்ன ஆகுது? பிளானிங் இன்ஸ்பெக்டராகவும் அல்லது அர்பன் பிளானிங் இன்ஸ்பெக்டராக மாறுது. அதே மாதிரி தமிழ்நாடு முனிசிபல் கவுன்சில் சர்வீஸில் உள்ள நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ இந்த town planning officer grade two அது என்னவா ஆகுது அப்படின்னா இப்போ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் அல்லது அர்பன் பிளானிங் இன்ஸ்பெக்டராக மாறுது. அதை எப்படி பார்க்குறது? இப்போ இந்த பாருங்க, town planning officer grade two அல்லது ஏஇ பிளானிங் முனிசிபாலிட்டி, இந்த போஸ்ட் இப்போ என்னவா மாறுது அப்படின்னா இதை பாருங்க, town planning officer grade two வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்காகவும் அர்பன் பிளானிங் இன்ஸ்பெக்டராகவும் மாறுது. பே ஸ்கேல்லாம் அதே தான் மாறல. ஸோ எம்இடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அரசாணை எண் முப்பத்தி ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணும்போது ஏற்கனவே உள்ள அந்த போஸ்ட்டுகளுக்கு உன் போஸ்ட்டுக்கு என்ன நேம் இருக்கோ அதை என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றம் செய்து புதிய போஸ்ட்டாக, அதே போஸ்ட்டு தானே, அது பேர் மட்டும்தான் மாறும். ஓகேங்களா? ஸோ அந்த பதவியினுடைய பேர் என்ன பண்ணுறாங்க, ரீமா அதை சேஞ்ச் பண்ணி வெளியிடுறாங்க. அதாவது RE-DESIGNATION. ஓகேங்களா? அப்படி மறு அப்படி மாற்றம் பண்ணும்போது அதுகளுக்குள்ள ரூல்ஸை வெளியிடும் போது மொத்தம் என்ன பண்ணுறாங்க, எல்லா ரூலையுமே அவங்க ஒன்றா ஆட் பண்ணி ஒரு இதை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு நமக்கு இது தேவையில்லை தான். இருந்தாலும் நம்ம வந்து அதாவது நமக்கு எல்லாமே காமிக்கணும் அவசியம் இல்லை. எல்லாமே உங்களுக்கு நான் நான் காமிச்சிருக்கேன். தேவைன்னா நான் உங்களுக்கு நான் நெட்டில் அது பிடிஎஃபாக போட்டிருப்பேன். நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்ம எழுதின எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் தான். அந்த அந்த எக்ஸாம் நமக்குள்ள போஸ்ட் ரெண்டு போஸ்ட் தான். அந்த ரெண்டு போஸ்ட் என்ன பேர் மாறுது அப்படின்னு என்ன பண்ண உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ வந்து பாருங்கள், இதை நமக்கு ஷேர் பண்ண நம்ம நம்முடைய சேனலுடைய நம்ம சேனலுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம நம்ம வந்து thanks சொல்லணும். எல்லாரும் நமக்கு எவ்வளவோ ஜியோ அனுப்புகிறாங்க, கேஸ் அனுப்புகிறாங்க, அனுப்புனா எல்லாமே நம்ம பார்த்து செக் பண்ணி தான் வீடியோ போடுற மாதிரி இருக்குது. ஸோ அதை எல்லோரும் அனுப்புகிறாங்க, நம்ம செக் பண்ணி போகிற டைம் ஆகும். ஸோ thank you. பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.